And it's about raping you. Every threat anonymous that comes is, I will rape you.
அரசியலில் களமாடும் பெண்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் கிளம்பும் வெறுப்பு பேச்சுக்களும் பாலியல் ரீதியான மிரட்டல்களும் தொடர்கதையாகிவிட்டன. காங்கிரஸ் கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளரான சுப்ரியா ஸ்ரீனேட் கட்சி பேதமின்றி பெண்கள் அனைவரும் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளில் ஒன்றாக ஆன்லைன் ட்ரோல்களை குறிப்பிடுகிறார். சுப்ரியா பொது மேடைகளில் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்க தயங்குவதில்லை. கருத்தியல் ரீதியாக நேருக்கு நேர் பெண்களை எதிர்க்க துணிவின்றி சில ஆண்கள் சமூக ஊடகங்களில் அருவருக்கத்தக்க பிரச்சாரங்களையும் ட்ரோல்களையும் செய்வதாக சுப்ரியா கூறுகிறார்.
Hate speech, particularly targeting women, is never hate speech.
வெறுப்பு நிரம்பிய பேச்சு, முக்கியமா பெண்களை குறிவைக்கும் போது வெறுப்பு மட்டும் இல்லாம பாலியல் வன்முறையும் இணைஞ்சிருக்கும்.
It's always hate mixed with sexual violence. A woman is never trolled for her ideology.
கருத்தியல் ரீதியா மோத மாட்டாங்க.
First trolled by they will body shame you, they will talk about, they will talk about physical, sexual violence against you, they will go after your children.
முதல்ல உடலை அசிங்கப்படுத்துவாங்க, அடுத்து பாலியல் மிரட்டல் கொடுப்பாங்க, உங்க குழந்தைகளை பத்தியும் கூட இழிவா பேசுவாங்க.
சமூக ஊடகங்கள் வாயிலாக விடுக்கப்படும் இத்தகைய மிரட்டல்கள் பெண்கள் இந்த சமூகத்தில் நடத்தப்படும் விதத்தையே எதிரொலிப்பதாக சுப்ரியா கூறுகிறார். ஒரு பெண் அரசியல்வாதியாக கருத்தியலுக்காக மட்டுமே தான் குறிவைக்கப்படுவதில்லை எனவும் அவர் குறிப்பிடுகிறார்.
It's always physical. It's always about how you look, it's about whom you married, it's about what you choose to wear, it's about how much body weight do you have, and it's about raping you.
உங்க உடல் தோற்றத்தை பத்தி கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க யாரை திருமணம் செஞ்சீங்க, உங்க உடை என்ன, உங்க எடை எப்படின்னு வக்கரமா பேசுவாங்க. உங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சுடுவோம்னு மிரட்டுவாங்க. அடையாளம் தெரியாத பக்கங்கள்ல இருந்து வர கமெண்ட் எல்லாமே பாலியல் துன்புறுத்தல் மிரட்டலா தான் இருக்கும்.
Every threat anonymous that comes is, I will rape you.
இணையதளத்தில் விடுக்கப்படும் இத்தகைய அச்சுறுத்தல்கள் தன்னை ஒருபோதும் முடக்கிவிடாது என்பதில் சுப்ரியா உறுதியாக இருக்கிறார். உண்மையில் இது சுப்ரியாவை துணிச்சலுடன் முன்னோக்கி நகர வைத்துள்ளது.
Being in public eye and being in public view and being in public life, you've got to have a tough skin. And I have a very, very tough skin. I have a very tough mental makeup.
பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க கொஞ்சம் உறுதியா தான் இருக்கணும்.
But none of this dissuades me because I am not going to be threatened, and I care two hoots about what an anonymous
நான் உறுதியா இருக்கிறதுனால தான் அரசியல்ல இருக்கேன். வெறும் 20 பேர் தொடர்ற ஒரு அக்கௌண்ட்டில் இருந்து பெயர் இல்லாம கமெண்ட் பண்ற ஒருத்தனை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
person with 20 followers will say something sexually apprehensible against me doesn't threaten me.
தனக்கும் தனது கட்சியை சேர்ந்த இதர பெண்களுக்கும் எதிராக சமூக ஊடகங்களில் வெறுப்பு பிரச்சாரம் செய்வது பாஜக தான் என சுப்ரியா குற்றம் சாட்டுகிறார். ஆன்லைன் ட்ரோல்களையும் வெறுப்பு பிரச்சாரத்தையும் சமாளிக்க இங்குள்ள கட்டமைப்புகள் பெரிதாக உதவுவதில்லை என்றும் சுப்ரியா கூறுகிறார்.
And the police is not very cooperative, especially if you're from the opposition right now in India. It's not just the police, social media platforms.
இந்தியாவில் குறிப்பா நீங்க எதிர்கட்சியில் இருந்தா காவல்துறை அதிக அளவில் உதவாது.
Platforms don't act, but the platforms act with alacrity and with absolute
காவல்துறை மட்டுமில்ல, சமூக ஊடகங்களிலும் இதே கதை தான். ஆளுங்கட்சியினர் ஏதாவது ஒரு விஷயத்தை எழுப்பினா சமூக ஊடகங்கள் உடனடியாக செயல்படும்.
when a certain matter of public
ஆனா எங்க சார்பா எழுப்பப்படும் பிரச்சனைகள்ல எந்த நடவடிக்கையும் இருக்காது.
issue is raised by the ruling establishment. So the platforms and their hypocrisy and their bias is also very pronounced.
Supriya மற்றும் அவரது குடும்பத்தினர் இந்த பிரச்சனைகளை தங்களின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொண்டுள்ளனர். அதே நேரம் இந்திய அரசும் பிரதமர் நரேந்திர மோடியும் இங்குள்ள சமூக ஊடக நிறுவனங்களும் பெண்களுக்கு இணையத்தை பாதுகாப்பான இடமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுப்ரியா வலியுறுத்துகிறார்.
Women who have strong opinions, unnerved, and I think that men nervous.
பெண்கள் எந்த விஷயத்திலையும் பயப்படாம தெளிவான அரசியல் பார்வை கொண்டவங்களா இருக்காங்க.
And the easiest thing to do is not to engage with them factually, is not to be able to take them on with what they have said, but is to sexually abuse them, is to troll them.
இதை கண்டு ஆண்கள் பதட்டம் அடைகிறாங்க. கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள முடியாம பாலியல் ரீதியா துன்புறுத்துறது, ட்ரோல் செய்யறதுன்னு எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Supriya தனக்கு எதிராக இணையத்தில் தொடுக்கப்படும் தாக்குதல்களுக்கு பதில் அளிப்பதில்லை. அதற்கு பதிலாக பெண்கள் இணையத்தில் எதிர்கொள்ளும் அனுபவங்களை பகிர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறார்.